வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்துங்க ஒரே ஒரு வேலை தான் மாட்டுனுச்சு. சரி என்னன்னு பார்ப்போம் சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா சிப்ஸு ஒரு 50 ஐட்டம் கேட்டாங்க. 50 ஐட்டம்னா 50 இல்லை, 50 50 பாக்கெட்டு தான். 50 50 பாக்கெட்டு தான். சரி அதுக்கு வேண்டி வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்தேன். நானும் ஒரு 2-3 பேருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், யாரும் ஃபோனே எடுக்கலை. சரி திரும்பி எடுப்பாங்கன்னு பார்த்தேன், எடுக்கலை. அவங்களே ஃபோன் போடுவாங்கன்னு பார்த்தேன், போடலை. சரி நின்று நின்று பார்த்தேன், ஒன்றும் சரி வரல. அதோட எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். தெரியுங்களா பாக்கெட்டு? இது வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸுங்க, 10 ரூபா பாக்கெட்டு. நம்ம வந்து 8 ரூபாய்க்கு போடுறோம். கடைக்காரங்களுக்கு 2 ரூபா லாபம் கிடைக்கும். இந்த லாபமே அவங்களுக்கு பத்தலையாம், இன்னும் வேணுமா. பார்த்தீங்களா ஸ்பெஷல் மிக்சரு, இதுவும் 10 ரூபா பாக்கெட்டு. மறுபடி சிப்ஸு 10 ரூபா பாக்கெட்டு. காரா பூந்தி, காரா பூந்தி 10 ரூபா பாக்கெட்டு. நேற்று ஒரு கடையில் போய் கொடுக்குறேன், இவ்வளோ தானே லாபம் கிடைக்கும், 7 ரூபா 50 பைசாவுக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓலை பக்கோடா 10 ரூபா பாக்கெட்டு. இவ்வளோதான் இன்றைக்கி வேலை, இவ்வளோதான் வேலை. அதுக்கப்புறம் வேலை வரல. 50 ரூபா லாபம் கிடைக்கும் இது கொடுத்தா. அந்த 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டா அதுவும் சரியாக போச்சு. அதுவும் கிடையாது, சும்மா தான் வீட்டுக்கு போகணும். சும்மா தான் வீட்டுக்கு போகணும். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஸ்நாக்ஸ்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோலாம் எப்படிலாம் பொருள்லாம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. வேலை வந்து அந்த அளவுக்கு வரமாட்டேங்குதுங்க. வெயில் தான் ஓவராக இருக்குது. 50 ரூபா தான் கிடச்சிது. 50 ரூபாய் கை செலவு ஆயிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ சும்மா தான் வீட்டுக்கு போகணும். இதில் என்ன கிடைக்குது? ஒன்றுமே கிடையாது. சும்மா அப்படியே ஓடிட்டு இருக்குது. ஏதோ கம்பெனியில் போயிட்டு வீடியோ போடுறோம், அவ்வளோதான். இன்றைக்கி அங்கே ஒன்றுமே இல்லை. அங்கே எல்லாம் சும்மா தான் உட்காந்து கிடக்குறாங்க. அந்த ஆந்திரா முறுக்கு சுற்றிக்கிட்டு உட்காந்துக்கிறாங்க. அந்த ஆந்திரா முறுக்கு போட்டாலே யாருமே பார்க்க மாட்றாங்க. அதனால் விட்டுறது. எது பார்க்குறாங்களோ அந்த வீடியோ வண்டி போட்டு விட்டுறது. பார்க்காத வீடியோலாம் எதுவும் போடுறது கிடையாது. ஆந்திரா முறுக்கு அது வந்து பக்கத்தில் நின்றுலாம் நம்ம எடுக்க முடியாது. வெடிக்கும், மூஞ்சில் வந்து அடிக்கும். எண்ணெய்லாம் வந்து மூஞ்சில் அடிக்கும். அந்த மாரி இருக்குது. வெயில் தான் ஓவராக அடிக்குது. பயங்கரமாக அடிக்குது வெயில். வெளியிலே வர முடியலை, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. சரி வாங்க, அந்த ஒரு கடைக்கு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போய்டுவோம். நின்றுக்கிட்டு கிடக்குது வேஸ்ட்டு தான். கடையில் போய் கொடுத்துட்டு கிளம்புவோம். வா, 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 வா. வேகமாக போவான். வேலைக்கு ஆட்கள் தேவையாம். என்ன மிஞ்சி போனால் ஒரு 200 ரூவா சம்பளம் கொடுப்பான். கடுமையாக வேலையை வாங்கிக்கிட்டு 200 ரூவா 300 ரூவா சம்பளத்தை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு போங்கடான்னு.
ஆள் இருக்கிறாங்களா? இவ்வளோ சின்ன வயசுல என்னதான் பண்ணிட்டு வரானுன்னு தெரியல. கொலை செஞ்சுட்டு வருவானுங்களா, கற்பழிச்சுட்டு வருவானுங்களா, என்ன பண்ணிட்டு வரானுங்கன்னு தெரியல. உனக்கு கூட வந்து கொடுக்குறான். ஒரு ஆளுக்கு வேண்டி நல்லா போலீஸ் பாதுகாப்போட உக்காந்துருக்கிறார். ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஓ ஆமா, அவன் சாதாரண அக்யூஸ் இருக்க மாட்டான், பயங்கர அக்யூஸ்ட் அவனும்.
அதான் ஆமா, ஒரு
ஆமா, வேண்டாமா?
கொலைகளே பண்ணிட்டு வந்திருப்பான் போல இருக்குது.
ஆமா, பெரிய இதா இருக்கும்.
கொஞ்சமாக. சரி வரேன்.
சரி, அந்த சின்னவனை இதை யார்ட்டா விசாரிச்சு பண்ணி மாலில் சேர்த்து விடான். சும்மா தானே இருக்கான்.
ஆ ஃபுட்டு டெலிவரி பண்ணு. யார்கிட்ட போய் சொல்லணும்?
சின்னவனை மால்லங்க 20 ரூபா கொடுங்க, சில்லறை இருக்கிறேன்.
மாலில் யார் உனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்கா?
நம்ம பெட்டுக்கார் பாய் ஒருத்தன் இருக்கான்ல, பையன், சின்ன பையன், அவனை பேச சொல்லி
ஆ ஆ அவன்லாம் எங்கே போனானுன்னே தெரியல.
அவன் கேட்குறியாங்க மாலில் அந்த பொட்டை மா விற்கிறாங்களா அவங்க.
ஆ ஆ மால்லையா? ஆ
அந்த பையன் வந்து தேட்டரு படம் ஓட்டுறான் மாலில்.
யாரு?
ஹோட்டலில் மா விற்கிதா?
ஆமாம்.
அவங்க பையன் மாலில் படம் ஓட்டுறான் தேட்டரில்.
ஆ அப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு உனக்கு பழக்கம் இருக்குது.
அதுதான். நமக்கு அந்த அளவுக்குலாம் வந்து அவன்கிட்ட நம்ம இது பண்ண முடியாதுல்ல. அவன்லாம் அப்போ ஆரம்பத்தில் நம்ம கூட சுத்தலாம். இப்பெல்லாம் வந்து நம்மளை கண்டுக்க மாட்டான் அவன்.
பெரிய இடத்துல போயிட்டான்
ஆ பார்த்துக்கப்பா.
அவன். இந்த இதில் இருக்கிறான், இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்கல்ல அந்த வேலைக்கு போகிறான்.
ஆமாம்
இப்போ நான் போய் அவன்கிட்ட வண்டியை கொடுத்துருவான், அவன் எடுத்துகிட்டு கிளம்பிடுவான்.
ஆமாம்மா, நைட்டு ஒரு மணி ஒரு 10, 10:30க்கு மேலே தான் வரப்பில் வண்டி பார்க்குறது.
ஆ அவன் அந்த வேலைக்கு போயிடுறான்.
ஆ
இப்போ நான் போய் வண்டியை கொடுத்தோன்னு வச்சுக்க, 1 மணிக்கு கிளம்புவான்.
ஆ அவனுக்கு ஏதோ ஒரு தீவிர வண்டி எடுத்துக்கிடு.
அவன் ரெண்டும் கட்டா போல போலாங்கிறான். வெளிநாட்டுக்கு போகலாமா, இங்கே இருக்கலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமான்னு பார்க்குறான் அவன்.
அவன் மனசு கஷ்டமா இருக்குது, அவ்வளோதான். ஒரு மனுஷனுக்கு வந்து நிம்மதி வேணும். நிம்மதி இல்லை அவனுக்கு.
இன்னும் 2 நாள் 3 நாள் போட்டுண்டா ஒரு 10,000 ரூபா பணம் தரேன், மேலே போய் கரண்ட் இழுத்துக்கடான்ட்டான்.
ஆ ஆ ஆ
10,000 பணம் தரேன்ட்டான். போய் மேலே கரண்ட்டு வண்டி தான் வாங்கி தரேன், டியூவில் வாங்கி தரேன்டா, ஒரு 5000 தரேன், கட்டிட்டு மாதம் மாதம் டியூ கட்டிக்கிடான்னு.
ம்
அதுக்கு ஒத்து வர மாட்றான். நான் என்ன பண்ணுறது?
ம் ம்
நான் இந்த வண்டி இருந்தால் தான் நான் 10 ரூபா சம்பாதிக்க முடியும்.
ஆமாம்
இதே இதில் என்ன கிடைக்கும்? 50 ரூபா கிடைக்கும்.
ஆமாம்.
50 ரூபா தான் கிடைக்கும்.
அது பெட்ரோலுக்கு என்ன பெட்ரோலே பத்தாது நீ இந்த வண்டிக்கு பெட்ரோல்.
இந்த 50 ரூபா நேற்று 300 ரூபா குடும்ப செலவாகுது. இந்த 50 ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணுறது?
ஆ
அதாவது ஒரு வண்டியை டியூவில் வாங்கி போட்டுக்கிட்டா வண்டியை வச்சு ஓட்டுறான்னு அதுக்கு வழி விட மாட்றான், இதுக்கும் வழி விட மாட்றான்.
ஆ ஆ
எப்படியோ போடான்ட்டு. நம்மளுக்கு ஏன் தேவையில்லாது? உன் குடும்பமாச்சு நீனாச்சு, ஆளை விடு.
ஆ
அவ்வளோதான் என்னால்.
நைட்டு மணி 10, 10:30க்கு வந்தாப்புல நான் பார்த்தேன். அப்போ தான் நான் வெளியே கொஞ்சம் வந்து.
ஒரு கடையில் பெயிண்ட்டு கடையில் சொல்லி விட்டேன் வேலைக்கு.
ம்.
அங்கே போய் பார்த்துட்டு அங்கே போய் இருக்க வேண்டியது தானே.
ம்.
அதுக்கும் போக மாட்டேன்ட்டான். சரி வரேன், நான் போயிட்டேன்.
ஆ சரி வா.
வேற வண்டி. என்ன வர? பைத்தியக்கார பூன்ற மாரி வரானோட. அறிவு இல்லாதவன். ஹார்ன் அடிச்சுட்டு வராங்க, அப்படியே வரான். அறிவு கெட்டவன். பொறுமையாக வர மாட்டானோ, பொறுமையாகவே வரமாட்டானுவோ இந்த டர்னில். நம்ம ஹார்ன் அடிச்சுட்டு பொறுமையாக வரோம், அப்படியே எவ்வளோ வேகத்தில் வந்தாலும் வரோம். இந்நேரம் வந்து என் வண்டியில் கொடுத்துருப்பான். பொறுமையாக நின்று பார்த்து வந்தா என்ன? நம்ம எவ்வளோ பொறுமையாக போய்கிட்டு இருக்கிறோம் அந்த வண்டியில். பேசிக்கிட்டே எங்கேயோ வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரானுவோ. அவனுக்கு போய் சாவ மாட்றானோ. அப்போ எவன் குறுக்கால வரானோ அவனை சாவ வச்சுட்டு போயிடுவானு உங்களுக்கு. திட்டுக்கணும் தூக்கி போட்டு.
அதுதான் இந்த இடத்துல வந்தாலே பொறுமையாக நின்று வரது. இந்த இடத்துல பொறுமையாக வந்தா நான் தெரிஞ்சா கூட போகணும்.
100 ரூபா. ஆப்பிளுமா ஆப்பிள் வண்டியில வந்து விற்கிறது பாருமா. ஆப்பிளுமா ஆப்பிள். 1 கிலோ மாதுளம்பழம் 100 ரூபாய், 2 கிலோ சாத்துக்குடி 100 ரூபாய், 2 கிலோ திராட்சை 100 ரூபாய். ஆப்பிளுமா ஆப்பிள் வண்டியில வந்து விற்கிறது பாருமா. ஆப்பிளுமா ஆப்பிள்.
ஆமாங்க, போய் கேட்கணும்.
பல பலன்னு இருக்குடாப்பா.
அது ரொம்ப சேர்ந்து அது இது அதையும் அதில் இப்போ வாங்குறதே அதை கொடுத்துறாங்க. எங்கே கொடுப்பான்னு சொல்லு, அவங்க
போட சொல்லாது.
சொல்ல போட்டு
ஆனா
அன்னைக்கு தேதி இன்னைக்கு
தேதி 30.
என்ன
30 இன்னைக்கு தேதி, ஜூலை 30.
ஓஹோ, மேலே நைட்டு அடிச்சு இதாகி போச்சா? இன்னும் இதாக இருக்குதா?
வெயில் எப்படி அடிக்குது, அப்புறம் மாறதான் செய்யும்.
அது அப்புறம் அது கட்டமா அதில் ஒரு 500 கொடுத்துறேன். இன்னும்
ரெண்டு கொசு வத்தியா கொடு.
சொல்ல ஒன்றும் சொல்ல முடியாது. கத்திரிக்காய் எல்லாம் அடிக்கிறாங்க.
ஏன் காசு கொடுக்க மாட்டியா? ஆ
வருவாங்க, இன்ட்ரெஸ்ட் காசு
ஆ
இன்ட்ரெஸ்ட் காசு 1000 ரூபா பணம் கட்டுங்க.
1000 ரூபா உனக்கு பணம் கட்டிட்டு போறாரு.
10 நிமிஷம் வாங்க.
ஆ உனக்கு கட்டிட்டு போறாரு. என்னெல்லாம் சொல்றாரு பாரு.
வந்தையா
1,00,000 ரூபா இவரு பணம் கட்டுவார்.
வந்தியா வட்டியா வாங்கினியா போனியா?
வத்தியை பத்த வச்சுட்டு ஏன் போறேன்னு கேட்குறாரு. அவர் என்ன கேட்குறாரு? வத்தியை ஏன் பத்த வச்சுட்டு போற?
வீட்டுல போய் பார்த்தாச்சு.
பத்த வச்சுக்க.
வண்டியா காடு.
சொல்ற என்ன சொல்றாரு பாரு.
போய் போலியாங்க.
அங்கேருந்தான் வரேன்.
வந்துட்டாரா? வேலைக்கு 2 நாள் லீவ் விட்டாங்க, வந்துட்டாரா?
யாரு
அவர் சொல்லுங்க.
யாரு வராங்க யாரு போறாங்கன்னு ஒன்றும் அங்கே தெரிய மாட்டேங்குது.
பார்க்க தெரியாது. அது பெரிய இப்போ சொல்லி இப்போ 40 ரூபா ஆச்சு, தெரியாது, வேலை தெரியல.
லைன்மேனு அங்கே இருக்கிறாங்க மாதிரி தான் இருப்பாங்க. டப்புன்னு சரக்கு எடுத்துட்டு வெளியில கிளம்பிடுவாங்க. ஓட்டிக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு கிளம்பிடுவாங்க.
போயிடுவாங்க. நீ இல்லாமல் லைன் வாங்க வேண்டியதுதானே.
ஆ
நானும் கடையில் வேலைக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு வேலைக்கு போக முடியாது. இப்போ எனக்கு ஆமாம் டெய்லி சம்பளம் வாங்கிக்கலாம்ல.
ஆ நம்மளுக்கு ஏன் அந்த வேலை?
கணேஷ் அப்படியே கொடுத்து விட்டுறாங்க.
நம்மளுக்கு ஐயோ அந்த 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 அவங்களோட இதுவே நம்மளுக்கு தேவையில்ல.
வேணாம் இல்லையா?
இவரு இப்போ வந்துட்டு போறாரு.
ஆ
பல வருஷமா இருக்குது.
ரொம்ப நாள் இல்லை.
இதுல டைரி மில்கில் இப்பதான் வந்தாரு.
அதுக்கு முதல்ல
முன்னாடியே வந்து இந்த பவர் செல்லுன்னு ஒன்று வந்தது இல்ல, அதுல இருந்தாரு.
அதில் இருந்தாரா?
அவருக்கு ஒரு 2, 3 வார கடை பேரில் பில்லு போட்டு எனக்கு பொருள் எடுத்து கொடுப்பாரு.
அப்படியா?
வார கடை பேரில் 1000 ரூபா 1000 2000 ரூபாய்க்கு பில்லு போட்டு எனக்கு பொருள் எடுத்து கொடுப்பாரு.
ஆ. ஆ. ஆ.
அதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச கடைங்களில் கொடுத்து காசு வாங்கிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துருவாரு.
ஊருக்கு கூட்டுருவா.
எனக்கு ஒரு கமிஷன் கிடச்சிடும்.
ஆ, அப்படி இருந்ததா?
ஆமாம். அதோட அந்த பவர் செல்லு வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏஜென்சியை க்ளோஸ் பண்ணிட்டு பாண்டியோட போயிட்டாங்க. இவரு என்ன பண்ணிட்டாரு, கொஞ்ச நாளைக்கு பாண்டியோட போய் செட்டில் ஆகிட்டாரு. அப்புறம் திருப்பி இங்கே வந்து வார ஒரு ஏஜென்சியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துட்டேன்.
அப்படியா?
இப்போ இதில் வந்து மாட்டு போன வந்தார்.
ஆ, அப்படியா? பழக்கமா உனக்கு?
யோ, ஊர் உலகம் ஃபுல்லாக நம்மளுக்கு பழக்கம் தான்.
இல்லை.
ஊரில் முக்கால்வாசி ஏஜென்சி வேலை பார்க்குறவங்க எல்லாம் நம்மளுக்கு பழக்கம் தான்.
ஆ,
ஆ.
ஆமாம். இல்லை, வெயில் பயமாக இருக்கு.
சரியான வெயில் அடிக்குது. கொசு பயங்கரமாக நைட்டில் கடிச்சு தொலையுது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
சுத்தமாக இருக்க முடியல.
ஃபேன் போட்டாலும் அடிக்குதுல்ல?
பேனா போட்டாலும் கடிக்குது.
காலைல கிடைக்கும்.
ஆ, பகல்ல என்ன வருது?
பகல்ல.
நைட்டில் மட்டுமா வருது? பகல்ல என்ன வருது? கொசுக்கு எப்போ சாவே கிடையாது கொசுக்கெல்லாம்.
வந்து ஒரு 2 நாள் குடிச்சோம் பாரு.
ஆ.